பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்னோடு நம்முடைய கூட்டணியினுடைய அன்பு தலைவர் அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்களும் கூட இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நின்று கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய மாவட்ட தலைவர் உட்பட எல்லா தலைவர்களும் என்னோடு இருக்கின்றார்கள் சகோதர சகோதரிகளை தொடர்ந்து தமிழகத்தில் நாம் அதிகமாக பேசுவது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்கிறது குறிப்பாக சிந்தட்டிக் ட்ரக்ஸ் டிசைனர் ட்ரக்ஸ் எல்லாம் பட்டி தொட்டியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு எந்த சந்தில் போய் பார்த்தாலும் கூட விற்க ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு ரொம்ப அதிர்ச்சியான ஒரு செய்தியை பார்த்தோம் புதுடெல்லியில் சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே மதிப்பு இருக்கக்கூடிய போதைப் பொருளை கடத்த முற்பட்ட ஒரு கும்பலை பிடித்த பொழுது அதனுடைய தலைவராக இருந்தவர்கள் எல்லாத்தையும் ஒன்றுனா ப்ரொஃபைலிங் பண்ண பொழுது அதில் மிக முக்கியமாக நம்முடைய தமிழகத்தை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சியினுடைய மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் சாதிக் என்பவர் இன்னைக்கு குற்றவாளியா இருக்கிறாங்க சகோதரர் சிறுத்தைகள் கட்சியினுடைய மத்திய மண்டல துணை செயலாளர் முகமது சலீம் என்கின்ற மைதியினர் இருக்கிறாங்க இருவரும் இந்த போதை கடத்தல ஒரு மூளையாக செயல்பட்டு வந்திருப்பது டெல்லி போலீஸ் இருக்கக்கூடிய சிறப்பு போதை பொருள் தடுப்பு பிரிவு கண்டுபிடிச்சிருக்காங்க அதுவும் குறிப்பாக இந்த முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய இந்த ஜாஃபர் சாதிக் திமுக தலைவர் மு க இருந்து ஆரம்பிச்சு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்ல இருந்து அவருடைய முதல் குடும்பத்துக்குள்ள தயாரிப்பாளராக அதன் பிறகு தமிழ்நாட்டினுடைய டிஜிபி கையில விருது கேடையும் போகாத இடமே கிடையாது ஆனால் நம்முடைய சந்தேகம் எல்லோருடைய சந்தேகம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பெருக்கக்கூடிய போதைப் பொருள் கடத்தி பிடிபட்டு இருக்காங்கன்னா அந்த பணம் தான் தமிழ்நாட்டில் இவர்கள் தயாரிக்கக்கூடிய படம் நிறுவனத்திற்கும் கூட அந்த பணம் பயன்படுத்தப்பட்டிருக்கும் என்கின்ற சந்தேகம் நமக்கு எழுகுது இன்னைக்கு திமுகவினுடைய முதல் குடும்பம் நேரடியாக சினிமா பட தயாரிப்பில் இருந்து குறிப்பாக தந்தை மகன் வரிசையாக எல்லாருத்துக்கிட்டையும் போட்டோ எடுத்து அந்த கட்சியில ஒரு மிக முக்கிய உறுப்பினராக இருக்கிறாங்க ஆனா இன்னைக்கு அவசரப்பட்டு அவசரகதியாக திமுகவினுடைய தலைமை கழக குழு இவரை வந்து கட்சியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க ஏன்னா எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை எங்களை விட்டுருங்க ஒரு பக்கம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கஞ்சா புழக்கம் அதிகரிப்பதும் இன்னொரு பக்கம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் பெருமானம் இருக்கக்கூடிய கஞ்சாவை கடத்தி மாட்டி அந்த கும்பலுடைய மூளையாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் திமுக இன்னொருத்தர் விடுதலை சிறுத்தைகள் இருப்பது அதிர்ச்சி மட்டுமல்ல உண்மையாலுமே தமிழகத்தில் அரசு இயந்திரம் இருக்கா எப்படி சுதந்திரமாக ஒரு போதை கடத்தலனுடைய கும்பலினுடைய தலைவன் டிஜிபி கிட்ட போய் கையில கேடைய பரிசு வாங்க முடியும் அப்படி இருந்தால் எப்படி காவல்துறை தன்னுடைய பணியை ஒழுக்கமாக செய்வார்கள் ஆனால் உடனடியாக முதலமைச்சர் இதற்கு விளக்கம் கொடுக்கணும் முதலமைச்சர் இதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்ன முழுமையாக டெல்லி போலீஸ்க்கு கோஆப்ரேட் பண்ணணும் முழுமையாக டெல்லி போலீஸ் அதிகாரிகள் இங்கே வந்து சோதனை எதாக இருந்தாலும் கூட இந்த கும்பலினுடைய முழு அந்த மோடை சாப்பிடண்டி இதில் யாரெல்லாம் இருக்காங்க தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம் தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படி இந்த கஞ்சாலாம் வருது அனைத்தையும் முதலமைச்சர் அவர்கள் ஒரு வெள்ளை அறிக்கையாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய மாநில போலீஸும் டெல்லி போலீஸும் இருவரும் இணைந்து இதை கண்டுபிடித்து எல்லோரையும் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ கைது செய்து கடைசியாக ஒரு வெள்ளை அறிக்கையாக முதலமைச்சரை இதை வெளியிட வேண்டும் இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை இன்னைக்கு நாம இருநூத்தி முப்பத்தி இரண்டு தொகுதிகள் நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரையில் நிறைவு செய்திருக்கின்றோம் கடைசி இரண்டு தொகுதிகள் திருப்பூரில் நாளை மறுதினம் இருபத்தி ஏழாம் தேதி காலையிலே நிறைவு செய்துவிட்டு மதியம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல்லிடத்தில் நம்முடைய நிறைவு நிகழ்ச்சிக்கு வர இருக்கிறாங்க அதனால எல்லோரும் கூட ஆர்வமாக காத்து கொண்டிருக்கின்றோம் நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் பொதுமக்கள் எல்லோரும் நாளை மறுதினம் நம்முடைய பிரதமர் அவர்கள் பங்கேற்கக்கூடிய நிகழ்வுக்காக தயாராக இருக்கின்றோம் பிரதமர் அவர்கள் அந்த நிகழ்வு முடித்த பிறகு மதுரைக்கு வர்றாங்க மதுரையில் ஒரு நிகழ்வு பிரதமருக்கு இருக்கு அதன் பிறகு அடுத்த நாள் காலையில தூத்துக்குடியில போர்ட்ட சம்பந்தமான ஒரு அரசு விழா இருக்கு அதை முடித்த பிறகு மத்தியானம் பதினோரு மணிக்கு திருநெல்வேலியில மறுபடியும் தென் தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மக்களுக்கான பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றுவிட்டு பிரதமர் அவர்கள் தமிழகத்திலிருந்து கிளம்பி செல்றாங்க இதை மீடியா மூலமாக நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு எங்களுடைய அன்பான வேண்டுகோள் நம்முடைய எழுச்சி மிகுந்த மாற்றத்திற்கான அந்த யாத்திரை நீங்கள் அனைவரும் பல்லடத்திலே இருபத்தி ஏழாம் தேதி மத்தியானம் பங்கேற்க வேண்டும் என்கின்ற அன்பு வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கின்றோம் இதை தாண்டி பத்திரிகை நண்பர்களை கேள்வி இருந்தா எழுச்சி நல்ல குழந்தை என்னுடைய குழந்தை அற்புதமான குழந்தை என்னுடைய குழந்தை அழகான குழந்தை என்று சொல்லுவேன் நடுநிலமையாக இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் நீங்க தான் சொல்லணும் தமிழ்நாடு முழுவதும் கூர்ந்து கவனிக்கிறீங்க எங்களுக்கு தெரியும் தமிழகத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு தாக்கம் இருக்கும் தமிழகத்தினுடைய வரப்போகின்ற அரசியல் மாற்றத்திற்கு இது ஒரு அச்சாணியாக இருக்கும் அது எங்களுடைய நம்பிக்கை அதைத்தான் களத்தில் நாங்கள் பார்க்கணும் நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு இருக்குண்ணே இந்திரா உங்களுக்கு சொல்லிடலாம் டைம் சொல்லாம் அதுனால வந்து அவங்க வந்து பெரிய பிக்ஷா நிறைய இருக்கிறாங்க பாருங்க இவங்க இன்னைக்கியா நாளைக்கியா நாலா அன்னைக்கா நாளைக்கு மறுநாளா நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு கோயம்புத்தூர்ல அடுத்த பாருங்கண்ணா நல்லா இருக்கும் பழனிச்சாமி சொல்றாரு பாஜக இருந்து அதிமுக பாஜக ஆனா பாஜக அதிமுக வந்திருக்காங்க அதனால எங்களுக்குதான் எடப்பாடி தொண்டரை கஷ்டப்பட்டு வலை போட்டு தலைவர்கள் முன்னாள் அமைச்சர்களா நாளைக்கு அஞ்சு மணிக்கு பாருங்க நல்லா இருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வாய்க்குழு கொஞ்சம் அதிகம் தானே செல்லூர் சொல்லிருங்க அண்ணாமலை கொஞ்சம் வாய்க்குழு அதிகம் அதை குறைக்கிறதுக்கு ஏதாச்சும் முயற்சி எடுத்தா அவர் செல்லூர் ராஜா என்ன பண்ண சொல்லுங்க. நான் சிரிச்சுட்டேன்னு சொல்லிருக்கேன். அடுத்து அத பாருங்க. நேரம் வரும்போது பாப்பங்க. நேரம் காலம் இருக்கு சொல்றோம். திமுக சார்பா வந்து கூடி ஊரி தொகுதி பங்கிடு வெளியிட்டனால கால எலக்ஷன் நடக்க போதானே. நைட் நைட் தொகுதி பங்கீடு வெளியிட்டாங்க. இந்த கால எலக்ஷன் அனௌன்ஸ் பண்ணி சாய்ந்தர ஓட்டு போட்டு நாளைக்கு EVM மிஷினை பிริச்சு நாளைக்கு போய் பாராளுமன்ற எம்பி உட்கார போறாங்களா? என்னஹ நீ புரிஞ்சுக்கணும் ரேஸ்ல கடைசியா யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க தானே வின்னர் யாரு வார்ம் அப் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க ரேஸ் வின்னர் இல்ல திமுக இன்னைக்கு வார்ம் அப் பண்ணிட்டு இருக்கு அவன் ரேஸ்ல ஓட ஆரம்பிக்கணும் கடைசியா வின்னர் யாருன்னு நீங்க எலெக்ஷன் கவுண்டிங் எப்ப பாருங்க அவருக்கு பாஜக முழுது சீமா அன்னகிட்ட தான் கேட்கணும் அவரு மோட்டு பெட்டிக்கும் சுத்தற மாதிரி தெரியுது ஓட்டுப்பெட்டிக்கும் சுத்தற மாதிரி தெரியுது அதனால சீமா அண்ணன் என்ன சொன்னாருன்னு கொஞ்சம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி பேச சொல்லுங்க என்று தொடர்ந்து மத்திய நிதியமைச்சர் வந்து ஆணவ போக்குற ஒரு நிதி குறித்து மாநில அரசு கேட்கும் போது அதற்குரிய பதில ஒரு ஆணவத்திற்குள் வாக்கு கேட்டு வர வேண்டும் என்ன அதாவது நம்முடைய மத்திய நிதியமைச்சர்களுடைய வார்த்தையில எந்த விதமான தவறும் கிடையாது உதாரணத்துக்கு பாருங்க நான் செல்லூர் ராஜான்னு கேள்வி கேட்டீங்க நான் பதில் சொன்னேன் ஏன்னா சில மனிதர்களுக்கு கொழுப்பு அதிகமாக இருக்கும் பொழுது எங்களுடைய பாஷையும் அதே பாணியில இருக்கணும் நான் இயற்கையிலேயே மரியாதை கொடுத்து அடக்கமாக ஒரு பண்பாக பேசக்கூடிய ஒரு கொங்கு பகுதியினுடைய தமிழன் ஆனால் அரசியல் வந்ததுக்கு அப்புறம் சில பேருக்கு அந்த வேலையெல்லாம் ஆகாது சில பேர் இயற்கையிலேயே மன மனம் மட்டுமில்ல மூளையும் கனத்தோடு இருக்கிறாங்க எதையோ பெரிய சாதிச்ச மாதிரி அமெரிக்காவுடைய அதிபர் மாதிரி பெரும்போக்கால் விஞ்ஞானிகள் அட்வைஸ் கொடுக்குறாங்க எப்படி அரசியல் பண்றது அதனால சில பேர்த்துக்கு அவர்களுடைய பாசியல செல்ல வேண்டிய கடவை நானே நீ முதல்ல இந்த மாதிரிலாம் நான் பேசி பழக்கலை நிர்மலா சீதாராமன் அவர்களும் சில இடத்துல அது போன்று பேச வேண்டியது இருக்கு நாங்க தமிழக மக்களை பார்த்து பேசல என்னுடைய சொந்தங்களை பார்த்து பேசல மோசமான அரசியல்வாதிகளை அவர்களுடைய பாஷையில திரும்பி கொடுத்தால் மட்டும்தான் இந்த அரசியல் சாக்கடை மாறும் என்கின்றதுக்கு நானும் வந்துட்டேன் அதனால எந்த வார்த்தையில பேசுறாங்களோ என்னுடைய பதிலும் அதே வார்த்தையில தான் இருக்கும் மேபி நிர்மலா சீதாராமன் கூட இருக்கலாம் அவங்க என்ன நீங்க பாருங்க பார்க்க போறீங்க அதுவும் குறிப்பாக இந்த பகுதியினுடைய பத்திரிகை நண்பர்கள் ரொம்ப அறிவு கூர்ந்தவர்கள் நீங்க பார்த்தோன்னே கண்டுபிடிச்சீங்க எந்த பக்கம் திசை போகுதுன்னு எல்லோரும் யாரெல்லாம் பிரதமர் அவர்களை ஏற்றுக்கொண்டு கருத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ எல்லோரையும் வரவேற்கின்றோம் காரணம் தமிழகத்துல தமிழகம் இந்த சாக்கடை இருந்து வெளியே வர வேண்டும் என்று நினைக்கின்றோம் பொறுத்திருந்து பாருங்கள் மிகப்பெரிய கூட்டணி இருக்கும் பெரிய மாற்றத்திற்கான ஒரு அமைப்பாக அடுத்த ஒரு நான்கு ஐந்து நாட்கள் இருக்கும் எல்லாம் அவரு ஒரு டிரைவர் வண்டி ஓட்டுறாரு நான் உட்காந்து சொல்ல முடியுமா கீரை போடுச்ச ரிலீஸ் பண்ணு வண்டியை ஃபர்ஸ்ட் கியர் நவுத்துன்னு அவர் வண்டி அவர் ஓட்டுறாரு என் வண்டி நான் ஓட்டுறேன் நான் உட்காந்து இன்னொரு கட்சி வண்டியை வந்து ஸ்பீடாக பண்ணான்னு சொல்ல முடியுமாண்ணே எங்கள் வண்டியை பற்றி கேளுங்க நான் சொல்கிறேன் பிரேக் நல்லா இருக்கானு கேளுங்க பிஜேபி நான் சொல்றேன் கிளச்சி நல்லா இருக்கான்னு கேளுங்க நான் சொல்றேன் இன்னொரு கட்சி வண்டியை பத்தி நான் அதுக்குமே சொல்லணும் சரிங்கண்ணா நீங்க பாப்பீங்க அதாவது ஒரு பக்கம் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி மன்றத்தில் இருக்க வேண்டும் என்பது மக்களுடைய எதிர்பார்ப்பு இன்னொரு பக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்துடும் அதை எல்லாம் பார்க்கத்தான் போறாங்க இரண்டும் தமிழகத்தில் ஒரே தேர்தல் நடக்கும் ஆட்சி மாற்றம் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தில நடக்கும் போதுன்னு சொன்னா அதுக்கப்புறம் டக் கவர்மெண்ட் தான் ஆங்கிலத்தில் லேம்டெக்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க திமுக தனக்கான தன்மையை இழந்துவிடும் அதற்கப்பறம் ஒன்றரை வருஷம் சும்மா ஆட்சியில் மட்டும்தான் இருப்பாங்க அதை மக்கள் இந்த முறை காட்டி விடுவார் அதையெல்லாம் தாண்டி நீங்க பாருங்கன்னா தமிழகத்துல இன்னைக்கு மக்கள் நானூறு சீட்டை தாண்டி மோடி அவர்கள் வரும் பொழுது தமிழகத்தினுடைய பங்களிப்பாக ஒரு பெரும்பான்மையான எம்பிக்கள் இங்கிருந்து இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் நிச்சயமாக எந்த ஒரு மாற்று கருத்து ஃபோர் வந்துருச்சு ஒன்றரை மாசம் இருக்கு சூடு பிடிக்கிறது களம் பாருங்க வேட்டி ஊழல் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கோம் ரிலீஸ் பண்றோம் அப்புறம் குடௌன்ல போய் வேட்டி கலத்துன வீடியோ அதை ரிலீஸ் பண்ணணும் என்ன வேற பொழுதுகிட்டே இருக்காரு அப்புறம் அதெல்லாம் பேசணு பத்தி நிறைய நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் இருக்கு நிறைய உங்களுக்கு டிஆர்பி இருக்கும் நல்லா கவனிங்க டிஆர்பி நல்லா இருக்கு அவர் பேசி ஆடியோ ஒரு மணி நேரம் இருக்குன்னு சொன்னீங்க அந்தவா இன்னைக்கு நான் தான் சொன்ன பாருங்க நாற்பத்தஞ்சு நாள் இருக்கு உங்களுக்கு டிஆர்பி வேணும் நீங்களும் ஓட்டணும் இந்த கூட்டணி அந்த கூட்டணி என்னென்ன மக்கள் சுவாரஸ்யமா பார்க்கணும் இப்ப நாடகத்துல விட்டு டிவி சேனல்ல தான் நாடகமா இருக்கு டிவி சேனல் சேனல் தான் தான் நியூஸ் நாடகமே யார் யாரோட போறா என்ன கூட்டணி கட்சி பாருங்க நாங்கள் இங்கே கொள்கை அடிப்படையில் இருக்கின்றோம் நிச்சயமாக வருகின்ற நாற்பத்தி ஐந்து நாட்கள் ஒரு பெரிய ஒரு சூறாவளியாக இருக்கும் பாரதிய ஜனதா கட்சி எல்லா அஸ்திரத்தையும் பயன்படுத்த போறோம் எல்லா உழைப்பை போட்டுட்டோம் தொண்டர்கள் இருக்கிறாங்க நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு கோயம்புல் என்ன நடக்குதுன்னு பாருங்க உங்களுக்கு ஐடியா அண்ணா ஒரே தான் சொல்லுமான உடைந்து போன ஒரு பொம்மையாக பார்க்கணும் நன்றி அண்ணா